இந்த ப்ரோ கேரளா ஆப் வந்து உங்களுக்கு எப்படி போய் பார்க்குறதுன்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நான் போட்டிருக்கிற ஜாதகத்துக்கு நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திருமண அமைப்பாளராக இருந்தாலும் சரிங்க, இல்லை பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆப்பை பயன்படுத்தி நீங்கள் போட்டு பாருங்கள். கூகுளுக்கு போவோம் ஃபஸ்ட்டு. பாருங்க, இதுதாங்க கூகுள். இதுக்குள்ளே போங்க. தெரியாதவங்களுக்கு நான் இது பண்ணுறேன், நீங்கள் சர்ச் கொடுங்க. வந்துருச்சுங்களா? அப்படி இருக்குது. இதில் ப்ரோ கேரளா PRO KERALA ஜாதக கட்ட பொருத்தம். அப்படி உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியலைனாலும் இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு டைப் பண்ணி ப்ரோ கேரளா கேரளா ஜாதக பொருத்தம். ஓகேங்களா? ஜாதக பொருத்தம் வந்துருச்சுங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இப்படி பண்ணிங்கன்னா இதுதாங்க இந்த சிம்பிள் வரும். இந்த சிம்பிள் வந்த உடனேயும் பாருங்க, தமிழ் கொடுத்துக்கோங்க. இது ஏற்கனவே என் பொண்ணோட டேட் ஆஃப் பர்த்து போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் பொண்ணோட டேட் ஆஃப் பர்த்தாக இருந்தாலும் சரி, பையனோட டேட் ஆஃப் பர்த்தாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இந்த உங்களோட பொண்ணாக இருந்தால் இந்த கட்டத்தை இது பண்ணிக்கோங்க, பையனோடதாக இருந்தால் இப்படி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு ஜாதகமாக இது பண்ணி பாருங்கள். இப்போது நான் உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் நான் போட்டு பார்க்குறேன். சரிங்க, பாருங்கள், ஒரு நிரஞ்சன் ஒரு ஜாதகம் இருக்குது, நான் போட்டு பார்க்குறேன். பாருங்கள், இது போட்டோன்னே பையனோட பொருத்தம் பாருங்கள். இப்படி ஜாதக பொருத்தம்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? பொண்ணோட ஜாதக கட்டம் வந்துடும், பையனோட ஜாதக கட்டம் வந்துடும். வருதுங்களா? எல்லாமே வந்துருங்க. அதாவது பாருங்க, நீங்கள் தமிழ்லேயே போட்டுக்கோங்க, ஏன்னா தமிழில் தான் நம்மளுக்கு புரியும் நல்லா. இதுதான் இப்படி நீங்கள் ஒவ்வொன்றா போட்டு பார்த்துட்டு எனக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்டு இருந்தால் நீங்கள் தாங்க இந்த ஜாதகம், அதாவது இதுக்கு ஜாதக date of birth time இருந்தால் போதுங்க. நம்ம வந்து கண்டிப்பாக இதில் எல்லா இதுவுமே நம்ம இது பண்ணிக்கலாம். எனக்கு இது மாதிரி போட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.